வணக்கம். ராக் தொலைக்காட்சி நேயர்களுக்கு எங்களுடைய அன்பின் வாழ்த்துதலை கூறிக்கொள்கிறோம். இந்த பரபரப்பான இந்த எலெக்ஷன் ரிசல்ட் அறிவிக்கப்பட்டு கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் நம்முடைய ராக் தொலைக்காட்சி நேயர்களுக்காக முக்கிய சில ஆதாரங்களோடும் கருத்துகளோடும் முக்கிய முக்கியத்துவம் வாய்ந்த நம்முடைய இந்தியா தேசத்தின் அரசியல் அமைப்பை மறுபடியும் பயன்படுத்தி வரப்போகிற இந்த தேர்தலின் இந்த முடிவின் நிமித்தமாக ஆட்சி அமைக்கப் போகிறது யார், அதனுடைய கல நிறுவன அதனுடைய கல அதனுடைய அனைத்து விதமான நிலவ நிலவரத்தையும் சற்று நாம் ஆராய்ந்து இந்த நிகழ்ச்சியை நாம் முன்னெடுக்க இருக்கிறோம். நம்மோடு கூட பத்திரிகை ஆசிரியராக இருக்கிற சம்பத் அவர்கள் வந்திருக்கிறார்கள். வணக்கம்.
வணக்கம் நேயர்களே. இந்த தேர்தலை பொறுத்தளவில் மக்கள் ரொம்ப எதிர்பார்த்த தேர்தல். இந்த தேர்தலில் அந்த எக்ஸிட் போல் என்கிற கருத்து கணிப்பில் வந்து எல்லா கருத்து கணிப்பும் தவறானது. அதாவது கருத்து கணிப்புனாலே தவறானது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து இந்த தேர்தல் முடிவு நமக்கு தெரிவிக்கிறது.
ம்ஹும்.
அதாவது கருத்து கணிப்பு அனைத்திலும் இந்தியா, அதாவது பாஜக கூட்டணி, என்டிஏ கூட்டணி வந்து நானூறு நானூறு தொகுதிகளை கைப்பற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, முந்நூற்றி எழுபத்தோரு தொகுதியில் வெற்றி பெறும் அப்படின்னு கருத்து கணிப்புகளெல்லாம் வெளியிட்டிருந்தாங்க.
ம்ஹும். ம்ஹும். ம். ம்ஹும். ம்ஹும். ம்.
அத்தனை கருத்து கணிப்புகளையும் பொய்யாக்கும் விதமாக இந்த தேர்தல் முடிவானது இருக்கிறது.
ம். ம்ஹும். ம்.
அதாவது பாஜகவுக்கு வந்து மெஜாரிட்டியே ஒரு கிடைக்காத நிலைமை நிலவுகிறது.
ம்ஹும். ம்.
தேர்தலில் வந்து எந்த கட்சிக்கும் மெஜாரிட்டி கிடைக்கவில்லை. எந்த காரணத்தினால்? அதாவது கூட்டணி மந்திரி சபை தான் அமைக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. அதாவது பாஜகவுக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு இரநூத்தி நாற்பதுலேருந்து ஒரு ஐம்பது சீட்டு வரைக்கும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கிறது. இதில் என்ன விசேஷம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, இந்த என்டிஏல வந்து மெயினாக இருக்கக்கூடிய கட்சி ரெண்டு கட்சி வந்து, அதாவது ஆந்திராவில் இருக்கக்கூடிய டிடிபி, சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய கட்சி டிடிபி வந்து பதினேழு இடங்களை கைப்பற்றியிருக்கு. அதே மாதிரி பீகாரில் பல்டி மன்னன் என்று சொல்லக்கூடிய நிதிஷ்குமார் அவருடைய கட்சி வந்து ஒரு பதினஞ்சு சீட்டை கைப்பற்றியிருக்கு. ஆக இந்த இரண்டும் சேர்ந்து முப்பத்தி ரெண்டு இடங்களை கைப்பற்றியிருக்கு. இந்த இரண்டு கட்சிகளும் தான் கிங் மேக்கராக இருக்கிறது. இந்த இந்த தேர்தலில் வந்து யார் ஆட்சி அமைக்கிறது அப்படிங்கிறத டிசைட் பண்ணக்கூடிய ஒரு ஃபேக்டராக இந்த ரெண்டு கட்சியும் தான் திகழ்கிறது. இந்த ரெண்டு கட்சியும் எந்த கூட்டணியில் சேருதோ அந்த கூட்டணி தான் ஆட்சி அமைக்க முடியும் அப்படிங்கிற நிலைமை நிலவுகிறது. அதனால் வந்து பிஜேபி என்ன பண்ணிட்டாங்கன்னா, உடனே இன்னும் தேர்தல் அறிவிப்பு முழுமையாக அறிவிக்கப்படாமல் இருக்கும் பொழுதே அவர்களுடைய கூட்டணி கட்சிகளை தொடர்பு கொண்டு, எல்லா கூட்டணி கட்சிகளையும் தொடர்பு கொண்டு கான்டாக்டில் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இதில் வந்து முக்கியமான விஷயமாக இந்தியா கூட்டணியில் உள்ள சரத்பவார் அவர்கள் வந்து நிதிஷ்குமார் கூட பேசியிருக்காரு. சந்திரபாபு நாயுடையும் கான்டாக்ட் பண்ணி பேசினது வந்து அரசியல் உலகத்தில் பெரிய அதிர்ச்சியை ஏற்பட்டிருக்கிற ஏற்படுத்தி இருக்கிறது. அதனால் வந்து நம்ம பிஜேபி வந்து ஏழு மணிக்கு அவங்களுடைய ஹெட் குவார்ட்டர்ஸில் வந்து பிஜேபி வந்து ஆலோசனை நடத்தி எவ்வளவு சீக்கிரமாக ஆட்சி அமைக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரமாக ஆட்சி அமைக்கிறதுக்கான முயற்சியில் இறங்கி இருக்கிறது. இதுதான் இன்னைக்கு நிலைமை. இந்த நிலைமை தான் இருக்குது. ஒரு ஒரு எந்த கட்சிக்கும் தனிப்பட்ட பெரும்பான்மை கிடைக்காததுனால என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ அப்படிங்கிற ஒரு நிலைமை தான் இருக்கிறது.
தற்போது நமக்கு வந்து கொண்டிருக்கிற இந்த ரிசல்ட், இந்த எலெக்ஷன் ரிசல்ட்டு இப்போ பிஜேபியினுடைய அவங்களுடைய ஆட்சியின் நிமித்தமாக வந்திருக்கிற இந்த ரிசல்ட் வந்து அவங்களுடைய ஆதரவு இப்போ மக்கள் மத்தியில் குறிப்பிட்ட சில இடங்களில், முக்கியமாக பார்த்தா ம இந்த மத்திய பிரதேஷ் இப்படிப்பட்ட சில இடங்கள்லாம் ரொம்ப வித்தியாசமான நிலை வந்திருக்கு. இவங்க அயோத்தி இந்த மாதிரிப்பட்ட இடங்கள்லாம் ரொம்ப பி பிஜேபிக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடம். அந்த இடங்கள்லாம் சூழ்நிலைகள்லாம் கொஞ்சம் மாற்றமாக இருக்குது. அதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்கள்.
அதாவது பிஜேபியை பொறுத்தளவில் யூபி, அதாவது யூபியில் தான் ஒரு எண்பது இடம் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
எண்பது பார்லிமெண்ட் தொகுதியை கொண்ட ஒரு மாநிலம் வந்து யூபி. அந்த யூபியில் வரக்கூடிய ரிசல்ட்டு தான் அந்த எந்த கட்சி ஆட்சிக்கு வரும் மத்தியில் அப்படிங்கிறத ஒரு டிசைட் பண்ணக்கூடிய ஒரு ஃபேக்டராக இருக்குது.
ம்
போன ரெண்டாயிரத்தி ஒரு பத்தொம்போது எலெக்ஷனில் வந்து பிஜேபி வந்து அறுபத்தி மூணு தொகுதியில் வெற்றி பெற்றிருந்தது.
ம்
ஆனால் இந்த தடவை கம்ப்ளீட்டாக மாறி போச்சு.
ம்
அதாவது சமாஜ்வாடி பார்ட்டி, அதாவது அகிலேஷ் யாதவ் அவருடைய சமாஜ்வாதி பார்ட்டி இந்தியா கூட்டணியில் உள்ள சமாஜ்வாதி பார்ட்டி முப்பத்தேழு இடங்கள்ல வெற்றி பெறக்கூடிய நிலையில இருக்கு.
ம்
காங்கிரஸ் அஞ்சு இடத்துல வெற்றி பெறக்கூடிய நிலையில இருக்கு. ஆக மொத்தத்தில் ஃபிஃப்டி பர்சன்ட், அதாவது நாற்பது தொகுதிக்கு மேலே அந்த இந்தியா கூட்டணி யூபியில் இடங்களை பிடிக்கக்கூடிய நிலைமையில இருக்கிறதுனால வந்து இது வந்து பிஜேபிக்கு பெரிய அடியாக தான் நம்ம நினைக்கணும். ஏன்னா பிஜேபி வந்து ராமர் கோயிலை கட்டினாங்க. அந்த ராமர் கோயிலை கட்டிட்டு அதை பெரிய புரபகண்டா பண்ணாங்க. அந்த புரபகண்டா இதுகளெல்லாம் தாண்டி இந்த அளவுக்கு வந்து எஸ்பி வந்து இந்த அளவுக்கு தொகுதியை கைப்பற்றும் அப்படின்னு பிஜேபிக்காரங்களே நினைச்சிருக்க மாட்டாங்க. இந்தியா கூட்டணி நாற்பத்தி ரெண்டு தொகுதி, அதாவது எஸ்பி காங்கிரஸ் கூட்டணி இந்த அளவுக்கு தொகுதிகளை கைப்பற்றி இருக்கிறது வந்து பாஜகவுக்கு பெரிய அதிர்ச்சியை உண்டாக்கி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
திரும்ப இப்போ முக்கியமாக இந்தியா கூட்டணியில் உள்ள தலைவர்களில் முக்கியமான ஒருத்தர் அரவிந்த் கெஜ்ரிவால். அவருடைய அந்த கட்சி மெயினாக இருக்கிற இருக்கக்கூடிய அந்த டெல்லி, அதில் வந்து வாஷ் அவுட் ஆன மாதிரி ஒரு சூழ்நிலை வந்த மாதிரி மாதிரி இருக்குது.
ஆமாம்,
அதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள்.
அதாவது டெல்லியை பொறுத்தளவில் அது வந்து டெல்லியில் தான் இந்த பாராளுமன்றம் இருக்குது. எப்பவும் வந்து அந்த டெல்லி வந்து பாராளுமன்ற எலெக்ஷனில் பிஜேபிக்கு ஒரு சாதகமான நிலையில தான் இருக்கும். அதே மாதிரி இந்த டைமும் ஒரு சாதகமான நிலையில தான் இருக்குது. இது பெரிய மாற்றம்னு சொல்ல முடியாது. இதனால் இந்தியா கூட்டணிக்கு பெரிய லாஸ்ன்னு நம்ம சொல்ல முடியாது. அது வந்து ஏஏபி வந்து சட்டசபையை பொறுத்தளவில், டெல்லி சட்டசபை அசம்பிளி எலெக்ஷனை பொறுத்தளவில் அவங்க வந்து ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்க தொடர்ந்து. ஆனால் பாஜக வந்து பார்லிமெண்ட்டை பொறுத்தளவில் பாஜக தான் எப்பவும் ஜெயிக்கிறாங்க. அதான் டெல்லியுடைய நிலைமை.